நிதானம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நிதானம் என்பது அல்லாஹ்வுடைய குணம். ஒரு மனிதன் நிதானத்தோடு செயல்படுவது, தன்னுடைய பேச்சிலே நிதானம், தன்னுடைய செயலிலே நிதானம், தன்னுடைய நடையிலே நிதானம், தன்னுடைய செயல்பாடுகளிலே நிதானம், இப்படி நிதானத்தோடு இருப்பது இருக்கிறதே, இது அல்லாஹ்வுடைய பண்பில் இருந்து இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அவசரம் ஷைத்தானின் குணமாக இருக்கிறது என்று சொன்னாங்க. ஒரு கிராமவாசி பள்ளிக்கு வருகை தருகிறார். ஒரு பக்கத்திலே சிறுநீர் கழிக்க ஆரம்பித்து விட்டார். சஹாபாக்களுக்கு வேகம் வருகிறது, கோபம் வருகிறது, போய் அடிக்கணும்னு எல்லாம் முனைகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சஹாபாக்களை தடுத்தார்கள். அவரை முழுமையாக சிறுநீர் கழிக்க விட்டு விட்டார்கள். பள்ளிக்குள்ளேயே சிறுநீர் கழிப்பதற்கு விட்டாங்க. சஹாபாக்களை எதுவும் செய்ய வேணாம்னு தடுத்து வச்சாங்க. அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த சஹாபாக்களிடத்திலே ஒரு வாளி தண்ணீர் எடுத்துக் கொண்டு வாருங்கள், அவர் சிறுநீர் கழித்த இடத்திலே ஊற்றி விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. அது ஊற்றி விடப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம்.